ஓகே, ஸோ நம்மளோட செட்டப்க்கு ஒரு ஆக்டிவ் டைரக்டரி சர்வர் தேவை. ஏன் அப்படின்னா ஆக்டிவ் டைரக்டரி சர்வர் இருந்தால் தான் நம்மளோட செட்டப்பை ப்ராப்பராக ஆக்சஸ் பண்ண முடியும். அப்போ நம்ம ஆல்ரெடி ஒரு விண்டோஸ் சர்வர் டுவெண்ட்டி நைன் வச்சிருக்கோம். இந்த சர்வரை we will promote as a domain controller. இதை டொமைன் கண்ட்ரோலர் ப்ரொமோட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி what is domain controller அப்படிங்கிற நான் உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸா எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறீங்க. நீங்கள் கம்பெனியில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே அந்த கம்பெனியில் டெஸ்க்டாப் இருக்கும் அல்லது லேப்டாப் இருக்கும், what ever it is. இப்போ ராஜேஷ் அப்படிங்கிறவர் ஜாயின் பண்றாருன்னா அந்த ராஜேஷ்க்கு வந்துட்டு ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுவாங்க. ஏடி அக்கௌண்ட்னு சொல்லுவோம். ஏடி அக்கௌண்ட், ஆக்டிவ் டைரக்டரி, ஏடினா ஆக்டிவ் டைரக்டரி அக்கௌண்ட். அப்ப ராஜேஷ் அப்படின்னு ஒரு அக்கௌண்ட் நான் கிரியேட் பண்ணிட்டேன் அப்படின்னா the Rajesh can login to the systems. அவர் எதுனாலும் லாகின் பண்ணிக்கலாம், இதில் எதுனாலும் லாகின் பண்ணிக்கலாம், எதுனாலும் ஒர்க் பண்ணிக்கலாம். சரியா? இப்போ இந்த ராஜேஷ் வந்துட்டு ஒரு எம்ப்ளாயி, அவருக்கு எந்த ஒரு ஆக்சஸும் இருக்கக்கூடாது. லைக் இன்டர்நெட் ப்ரௌசிங்கோ, சும்மா அவர் சிஸ்டம் ஓப்பன் பண்ணி அவர் ரெகுலர் ஒர்க் மட்டும் தான் பண்ணணும், நோ இன்டர்நெட் கனெக்ஷன். ஓகே, அப்புறம் புதுசாக ஒருத்தர் ஜாயின் பண்றாரு, அவர் பேர் ரமேஷ். இந்த ரமேஷ் அப்படிங்கிறவர் ஒரு மேனேஜர். ஓகே, இவருக்கு எல்லா ஆக்சஸும் இருக்கணும். ஸோ அதே ஏடியில் நம்ம ஒரு ரமேஷ் அப்படின்னு ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ண போகிறோம். கிரியேட் பண்ணி அவருக்கு பெர்மிஷன் அசைன் பண்ணுவோம். ஸோ இதே சிஸ்டம்ல ரமேஷ் லாகின் பண்ணால் என்ன எல்லாமே ஒர்க் ஆகும், ராஜேஷ் லாகின் பண்ணால் எல்லாம் ஒர்க் ஆகாது. அப்போ இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், இந்த கண்ட்ரோல்ஸ் எல்லாமே அப்ளை பண்றது இந்த ஏடின்னு சொல்லுவோம், ஆக்டிவ் டைரக்டரின்னு சொல்லுவோம். அந்த ஆக்டிவ் டைரக்டரி மூலமா அதை அப்ளை பண்ணுவோம். அப்படி ஆக்டிவ் டைரக்டரி நீங்க அந்த சர்வரை உருவாக்கணும் அப்படின்னா அதை நம்ம டொமைன் கண்ட்ரோல்னு சொல்லுவோம். சரியா? டிசி, டிசினா டொமைன் கண்ட்ரோலர். நீங்க ஒரு சர்வரை டொமைன் கண்ட்ரோலரா மாத்திட்டீங்க அப்படின்னா அந்த சர்வர்ல இருந்து நீங்க யாரானாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். உங்க என்வரான்மெண்ட்ல யாரானாலும் நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, we have installed twenty nineteen server. இந்த டுவெண்ட்டி நைன்டீன் சர்வரை we are going to promote as Active Directory. ஓகேங்களா? அது எப்படி நம்ம பார்க்கலாம்? இதுல இது சர்வர், இதுல என்ன சர்வர் இருக்குன்னு எப்படி பார்க்கலாம்னா, my computer properties போங்க, இதுல என்ன சர்வர் இருக்குன்னு பார்த்துக்கலாம். Windows server twenty nineteen install பண்ணியிருக்கேன். சரியா? ஓகே, தென் இது ஆக்டிவ் டைரக்டரி இல்லையா அப்படின்னு எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, டூல்ஸில் போனீங்கன்னா இந்த இடத்துல ஆக்டிவ் டைரக்டரின்னு காமிக்கணும். அப்படி காமிச்சாதான் நம்மளால அக்கௌண்ட் கிரியேட் பண்ண முடியும். இது நீங்கள் ஒரு சர்வரை டொமைன் கண்ட்ரோலராக மாற்றினாதான் அதில் ஆக்டிவ் டைரக்டரி அக்கௌண்ட் கிரியேட் பண்ண முடியும். இது வந்து டொமைன் கண்ட்ரோலர் நம்ம கொண்டு வரல. So there is no Active Directory option. Once நான் டொமைன் கண்ட்ரோலர் மாற்றின பிறகு you can able to view the options here. Okay, so how to make a server as a domain controller? ஒரு சர்வரை நம்ம எப்படி டொமைன் கண்ட்ரோலராக மாற்றலாம்? அப்போ நீங்கள் என்ன என்ன பண்ணணும் அப்படின்னா சர்வர் மேனேஜர் போகணும். இந்த சர்வர் மேனேஜர் போனீங்கன்னா there is option called role. இப்போ நம்ம பார்த்தோம், இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, அதான் சர்வர் மேனேஜர். இதுதான் சர்வர் மேனேஜர். இதில் configure this local server, add roles and features இருக்கு இல்லையா, இதில் தான் நம்ம டொமைன் கண்ட்ரோலரை மாற்ற முடியும். இந்த add roles and feature select பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறேன். இதில் ரோல் பேஸ்ட் இன்ஸ்டலேஷன், சரிங்களா? Then next, இதில் எதுவுமே பண்ண வேண்டாம், பை டிஃபால்ட்டாக இருக்கட்டும். பிஃபோர் that இதில் ஒரு விஷயம் நம்ம பண்ணணும், மறந்துட்டேன். இதில் ஐபி கான்ஃபிகர் பண்ணியாச்சு, கம்ப்யூட்டர் நேம் வந்து கான்ஃபிகர் பண்ணல. அதுக்கு சிஸ் டிஎம் டாட் சிபிஎல் அப்படின்னு ஷார்ட்கட் அடிச்சிங்கன்னா கம்ப்யூட்டர் நேம் வரும். சேஞ்ச் போங்க, இதில் கம்ப்யூட்டர் நேம் வந்துட்டு கொடுத்துக்கோங்க. முக்கியம், இது ரொம்ப முக்கியம். ஒரு சர்வரை நீங்கள் அதை கன்வெர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட கம்ப்யூட்டர் நேம் ப்ராப்பராக இருக்கணும், ஐபி அட்ரஸ் ப்ராப்பராக இருக்கணும். அது பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து டொமைன் கண்ட்ரோலாக மாற்றவே முடியும். இது பண்ணாமல் பண்ணக்கூடாது. கம்ப்யூட்டர் நேம் சேஞ்ச் பண்ணீங்கன்னா அது ரீபூட் கேட்கும். ரீபூட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ கம்ப்யூட்டர் நேம் சேஞ்ச் ஆகிருக்கும். அதை நீங்கள் எங்கே பார்க்கலாம் அப்படின்னா my computer ப்ராப்பர்ட்டிஸ்லேயே பார்க்கலாம். கம்ப்யூட்டர் நேம் பார்த்தீங்களா, சர்வர் டுவெண்ட்டி நைன்டீன் எயிட்டின் கொடுத்துட்டேன். ஃபைன். இப்போ we will go for server manager போங்க, ஆட் ரோல்ஸ் அண்ட் ஃபீச்சர்ஸ் போங்க. இதில் பிஃபோர் you begin வரும். இதை கொஞ்சம் நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க என்னென்ன க்ரைட்டீரியா கொடுத்துருக்கான்னு. ஐபி நீங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பாஸ்வேர்டு வச்சுருக்கணும், நெட்வொர்க் செட்டிங்ஸ் கரெக்டாக கான்ஃபிகர் பண்ணிக்கணும், செக்யூரிட்டி அப்டேட் பண்ணியிருக்கணும். Okay, next role based installation. Next சர்வர் நேம் வந்து இங்கே வந்துடும், அதோட ஐபி அட்ரஸ் வந்துடும். Then next இந்த இடத்துல இப்போ நம்ம இதை ஆக்டிவ் டைரக்டரியாக மாற்ற போகிறோம். அப்போ we will have to select Active Directory domain service. Note பண்ணிக்கோங்க, இந்த இடத்துல ஒரு சர்வரை நீங்கள் டொமைன் கண்ட்ரோலர் மாற்றணும் அப்படின்னா அதில் ஆக்டிவ் டைரக்டரி டொமைன் சர்வீஸ் அப்படிங்கிற ஃபீச்சர் வந்து எனேபிள் பண்ணணும். அப்போ நீங்கள் இதை செலக்ட் பண்ணீங்கன்னா ஆட் ஃபீச்சர்ஸ் வரும், இதே சேர்த்து எனேபிள் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்சோ இதை தான் நம்ம டிஎன்எஸ் சர்வராக மாற்ற போகிறோம். ஸோ டிஎன்எஸ்
ப்ரோ ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம் ப்ரோ, நோட் பண்ணிக்கிறேன்.
சொல்லுங்க.
இல்லை ப்ரோ, அது இன்னொரு சொல்ல bro, sir Active Directory domain service.
Active Directory domain services select பண்ணிட்டு ஆட் ஃபீச்சர் கொடுங்க. அதுக்கப்புறமா டிஎன்எஸ் சர்வர் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு ஆட் ஃபீச்சர் கொடுங்க. இது ரெண்டும் மேண்டட்ரி. ஒரு சர்வரை நீங்கள் டொமைன் கண்ட்ரோலராக மாற்ற போறீங்க அப்படின்னா Active Directory domain services and D N S server இந்த ரெண்டுமே இருக்கணும். இருந்தால் தான் டொமைன் கண்ட்ரோலராக மாற்ற முடியும். Then next, இதில் எதுவுமே நீங்கள் சேஞ்ச் பண்ண வேண்டாம், அப்படியே பை டிஃபால்ட்டாக இருக்கட்டும். நெக்ஸ்ட், then next, இப்போ நெக்ஸ்ட் கொடுத்து இன்ஸ்டால் கொடுத்துட்டோம்னா எனக்கு இன்ஸ்டால் ஆகும். இதுக்கு பேர் ஸ்டேஜ் ஒன். ஒரு சர்வரை நீங்கள் டொமைன் கண்ட்ரோலராக மாற்றணும் அப்படின்னா ஸ்டேஜ் ஒன், ஸ்டேஜ் டூ அப்படின்னு ரெண்டு இருக்குது. ஸ்டேஜ் ஒன்னு நான் வந்து ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஸ்டேஜ் ஒன் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம ஸ்டேஜ் டூ வரும். அந்த ஸ்டேஜ் டூவில் நம்ம டொமைன் நேம் எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். இது ஒரு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் ஓடும். இதை க்ளோஸ் பண்ணால் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல அது தெரியும், இந்த ஃப்ளாக் இருக்கு இல்லையா, இந்த ஃப்ளாகை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இதோட ப்ரோக்ரஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸ்டேஜ் ஒன் கம்ப்ளீட் ஆச்சுன்னா இங்கேயே சொல்லிடும், stage one completed, initiate stage டூன்னு சொல்லும் அது. So installation successful on server twenty nineteen A D. இப்போ ஸ்டேஜ் ஒன் முடிஞ்சிருச்சு, ஸ்டேஜ் டூ போகணும்.
So stage two complete ஆகாமல் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அங்கே வந்துருச்சு பார்த்தீங்களா? ஸ்டேஜ் ஒன் முடிஞ்சிருச்சு. தென் போஸ்ட் டெப்ளாய்மெண்ட் கான்ஃபிகரேஷன், இந்த ஃப்ளாகை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா கொஞ்ச நேரம் ஆகுது, சரிங்களா? கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறமா இந்த ஃப்ளாகை கிளிக் பண்ணுங்க. இதில் promote this server to a domain controller. இந்த சர்வரை நீங்கள் டொமைன் கண்ட்ரோலர் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் தான் முக்கியமான செட்டிங்ஸ் எல்லாமே பண்ண போகிறோம். இப்போ ஒரு கம்பெனி இருந்தால் அந்த கம்பெனிக்கு ஏடி அக்கௌண்ட் இருக்கும். அந்த ஏடி அக்கௌண்ட் இருந்தால் அதுக்கு டொமைன் நேம் இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் டிசிஎஸ்ல ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா T C S dot local or T C S dot com அப்படிங்கிற ஒரு டொமைன் நேம் இருக்கும். விப்ரோவில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா Wipro dot local or Wipro dot Chennai dot in or Wipro dot Mumbai dot in அந்த மாதிரி ஏதோ இருக்கும். ஸோ அதுக்கு பிறகு தான் டொமைன் நேம் சொல்லுவோம். அந்த டொமைன் நேம் நம்ம இப்போ கொடுக்கணும். இதில் நம்ம செலக்ட் பண்ண வேண்டியது new forest, add new forest. இப்போ தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் பண்ண போறீங்க அப்படின்னா add new forest. Already உங்களோட ஒரு டொமைன் கண்ட்ரோலர் இருக்குது, அது உள்ள நீங்கள் பண்ண போறீங்கன்னா first option add new forest அப்படின்னா புதுசாக பண்ண போகிறதுக்கு. இப்போ நம்ம இதில் வந்து என்ன கொடுக்குறோம்னா டெக்கி டாட் காம் கொடுக்குறேன். என்னோட டொமைன் நேம் வந்து டெக்கி டாட் காம். இந்த டெக்கி டாட் காம் மூலமாக தான் I can able to create the users. இது மூலமாக தான் ரிசொல்யூஷன் எல்லாமே நடக்கும், சரியா? Root domain name is techie dot com. Then next domain name கண்டிப்பாக ப்ராப்பராக இருக்கணும். Dot com, dot local, dot in அந்த மாதிரி எதுனாலும் கொடுத்துக்கலாம் நீங்கள். ஸோ இது வந்து டிஎஸ்ஆர்எம் பாஸ்வேர்டும்பாங்க. அதாவது ஏடியோட இது வந்து ஏடி ரெக்கவர் பண்ணுறதுக்கான பாஸ்வேர்டு. இது ஒரு டிஃபால்டர் பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. டிஎஸ்ஆர்எம் சொல்லுவாங்க, டைரக்ட் சர்வீஸ் ரீஸ்டோர் மோடு. ஒரு ஏடி கரெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அதை ரீஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு பாஸ்வேர்டு கேட்கும். அந்த பாஸ்வேர்டு தான் இது. இது எப்பயாவது நம்ம யூஸ் பண்ணுவோம். Then next நீங்கள் எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் நெக்ஸ்ட் மட்டும் கொடுங்க. ஆட்டோமேட்டிக்காக நெட் பயாஸ் நேம் வந்து கொடுக்கும் அது. ஸோ டெக்கி டாட் காம் கொடுத்தோம் இல்லையா, டெக்கி அப்படிங்கிறது டொமைன் நெட் பயாஸ் நேம், சரிங்களா? அது ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். Then next இதுல எந்த ஒரு சேஞ்சஸ் நீங்க பண்ண வேண்டாம். இந்த டேட்டாபேஸ் ஃபோல்டர், சிஸ்லாக் ஃபோல்டர் இதெல்லாம், சிஸ்வால் ஃபோல்டர் எல்லாமே பை டிஃபால்ட் லொகேஷன்ல இருக்கட்டும். எதுவும் சேஞ்சஸ் பண்ண வேண்டாம். இப்போ நீங்க என்னென்ன கொடுத்தீங்க அப்படிங்கிறத ஒருக்கா ரிவ்யூ பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அது ப்ரீ ரெக்வசைட் பண்ணும். ஒன்ஸ் ப்ரீ ரெக்வசைட் முடிஞ்சதுக்கு அப்புறமா we can install. இங்க போட்டு பாருங்க, if you click install, the server automatically reboots at the end of the promotion operation. இப்போ இங்க என்ன வந்திருக்கு? All prerequisite check successfully, click install to begin installation. இப்போ நான் இங்க இன்ஸ்டால் அப்படின்னு கொடுத்தோம்னா இன்ஸ்டலேஷன் இப்போ நடக்கும்னு அர்த்தம். இது ஒரு டென் மினிட்ஸ் ஓடும். ஒன்ஸ் இன்ஸ்டலேஷன் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் சர்வர் ரீபூட் ஆகும். Then the server will act as a domain controller. So installation போய்கிட்டு இருக்கு. I think ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். ஆனதுக்கப்புறமா let's see. அதுக்கு முன்னாடி இது டொமைன்ல இருக்கா இல்லையான்னு எப்படி நீங்க பார்க்கலாம்னா, this PC போயிட்டு ப்ராப்பர்ட்டிஸ் போனீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது பாருங்க, ஒர்க் குரூப்ல இருக்குது, சரியா? This computer is being restarted because Active Directory Domain Service was installed. Okay, restart ஆகுது, ஃபைன். இது ஒரு குரூப்ல இருக்குது, இதுக்கு அடுத்து டொமைன் குரூப்ல மாறுது. அப்பா ஸோ செட்டிங்ஸ் எல்லாம் சேவ் ஆகுதுக்கு டைம் எடுத்துக்கோ.
எல்லா கம்பெனிலையும் இந்த செட்டப் இருக்கும். சரிங்களா? இந்த செட்டப் இல்லாத கம்பெனியே கிடையாது. இதை யார் மேனேஜ் பண்ணுவோம் அப்படின்னா விண்டோஸ் டீம் மேனேஜ் பண்ணுவாங்க. இந்த செட்டப் எல்லாமே விண்டோஸ் டீம் மேனேஜ் பண்ணுவாங்க.
ப்ரோ இப்போ இன்ஃப்ராக்குள்ள விஎம் கிரியேட் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணுமா?
புரியல, எங்க பண்றதுக்கு, எங்க கிரியேட் பண்றதுக்கு?
இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குள்ள.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல அது வந்து வி சென்டர்ல பண்ணுவோம்.
ஆ விசென்டரில் பண்ண அப்புறம் இதெல்லாம் பண்ணணுமா?
நான் சொல்றேன்ல, ஆமா வி சென்டர்ல பண்ணி தான் பண்ணுவோம். ஆமா, இதெல்லாமே வி சென்டர்ல தான் பண்ணுவோம். இந்த இந்த செட்டப் நம்ம ஒர்க் ஸ்டேஷன்ல யூஸ் பண்ணவே மாட்டோம். ஃபுல் அண்ட் ஃபுல் vCenter மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ நான் இங்க விஎம் கிரியேட் பண்ணி பண்றேன் இல்லையா, இது அப்படியே வி சென்டர்ல விஎம் கிரியேட் பண்ணி பண்ணுவோம். ஸோ இப்போ டொமைன் இங்க பாத்தீங்களா, அப்புறம் லாகின் பண்றப்ப வெறும் அட்மினிஸ்ட்ரேட்டர் மட்டும் தானே வந்துச்சு. இப்போ இதை பார்த்தாலே தெரிஞ்சது டொமைன் கண்ட்ரோலரா மாறிடுச்சுன்னு. ஏன் அப்படின்னா டெக்கி ஸ்லாஷ் அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படின்னா அந்த டெக்கி அப்படிங்கிறது டொமைன் நேம். சரிங்களா? இதை இதை வச்சு நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ my computer property போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா முதல் இங்கே ஒர்க் குரூப்னு இருந்துச்சு, இப்போ இங்கே டொமைன் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? டொமைன் டெக்கி டாட் காம் டொமைனுக்குள்ளே இப்போ நம்ம வந்துட்டோம். அண்ட் இப்போ டூல்ஸில் போயிட்டு Active Directory user and computer போனோம்னா நமக்கு ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல தான் எந்தெந்த யூசர்லாம் ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்க யூசர் கிரியேட் பண்ணுவாங்க. இப்போ இந்த டெக்கி டாட் காம் அப்படிங்கிறது ஒரு டொமைன் நேம். இந்த டொமைனுக்கு கீழே யூசர் அப்படிங்கிற ஃபோல்டர் இருக்கு இல்லையா, இதில் ரைட் கிளிக் பண்ணிட்டு நியூ யூசர் கொடுத்து கிரியேட் பண்ணுவாங்க. சரிங்களா? எந்தெந்த யூசர் ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்க ஃபுல்லாக இங்கே கிரியேட் பண்ணுவாங்க. சப்போஸ் யூசர் ஆர்கனைசேஷன் விட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்கள டிசபிள் பண்ணுவாங்க அண்ட் டெலிட் பண்ணிடுவாங்க. அந்த யூசர் வந்து டெலிட் பண்ணிடுவாங்க கொஞ்ச நாள் கழிச்சு. இந்த இடத்துல தான் பண்ணுவாங்க. ஓகே, இதில் யாருக்கா டவுட்ஸ் இருக்கா? ஏதாவது டவுட்ஸ் இப்போ பண்ணதில்?
No doubts guys? Okay, doubts இல்லை அப்படின்னா ஓகே ஃபைன். ஸோ இப்போ நான் என்ன பண்ணணும், அதே தான் உங்க லேப்ல நீங்க உங்க உங்க லேப்டாப்ல நீங்க பண்ணுவீங்க, செட்டப் பண்ணுவீங்க, சரியா? இப்போ என்ன பண்ணணும், இதுதான் ப்ரொடக்ஷன்லையும் பண்ணுவாங்க. இப்போ என்ன பண்ணுதோ அப்படியே தான் ப்ரொடக்ஷன்லையும் பண்ணுவாங்க.
ப்ரோ, இந்த ஐபிஸ்லாம் அசைன் பண்றீங்கல்ல ப்ரோ, இது எல்லாமே நம்ம நம்ம கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கும் இல்லைங்களா?
ஆ
ரியல் டைம்ல பண்ணும்போது இந்த ஐபி இந்த ஐபி இதான் ஃப்ரீயா இருக்கு, இதை அசைன் பண்ணணும், எல்லாமே ஒரு ப்ரீ இதுலயே வந்துரும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
இவ்வளோ ஜிபி ஹார்ட் டிஸ்க் கொடுக்கணும், இதாமே ஏதோ ஒரு செட்டு ரெடி பண்ணிட்டு அப்புறம் தானே நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் இதெல்லாம்.
சி எல்லாமே நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துடும். இந்த சர்வர் இந்த கான்ஃபிகரேஷன் கொடுக்கணும், இதுக்கு இந்த ஐபி தான் அசைன் பண்ணணும், சப்நெட் மாஸ்க் தான், கேட்வே தான், எல்லாமே நமக்கு ரெடியாக வந்துடும்.
ஓகே ஓகே ஓகே. ம் ஜஸ்ட் நம்ம அப்ளை பண்றோம்.
அதை படி தான் ஒர்க் பண்ணணும்.
ஓகே ஓகே.
ஆமாம், நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பண்ண முடியாது. இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு ப்ரோட்டோகால் இருக்குது, அந்த அதுபடி தான் நம்ம பண்ணணும்.
ம்.
இப்போ நான் கம்ப்யூட்டர் நேம் கொடுத்தேன்ல, அதுவே ஒரு ப்ரோட்டோகால் படி தான் கொடுக்கணும். அவங்களுக்குன்னு ஒரு கம்ப்யூட்டர் நேம் இருக்கும், அதுதான் கொடுக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு நேம்லாம் வைக்கக்கூடாது.
ஓகே. ப்ரோ கொஞ்சம் பின்னாடி போங்க.
அது அந்த கம்பெனி போனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் என்ன ஐபி, அது அது அந்த கேட்டிலே சொல்லிடுவோம், இந்தந்த ஐபி யூஸ் பண்ணுறோம், இந்தந்த தான் கொடுக்கணும் சொல்லி உங்களுக்கு எல்லாமே அங்கே அங்கே போனாலே தெரிஞ்சிடும்.
ப்ரோ கொஞ்சம் பின்னாடி போங்க. எப்படி யூசர் ஆட் பண்ணணும்?
ஓகே, யூசர் ஆட் பண்ணுறதா? ஓகே, ஸோ டூல்ஸ் போயிட்டு ஆக்டிவ் டைரக்டரி.
ஆ. ஆ ஆமா. ஆ அது தெரியும். எனக்கு டவுட் இருக்குது.
ஆ
இப்போ இன்ஃப்ரால நிறையா சர்வர் இருக்குங்கல்ல. ஆ நான் யூசர் ரிமூவ் பண்ணும்போது எல்லா சர்வர் ரிமூவ் பண்ணணுமா? அப்போ நிறைய டைம் ஆகும்ல?
இல்லை, உங்களோட கொஸ்டின் எனக்கு புரியல. இப்போ ஒரு யூசரை நீங்கள் ரிமூவ் பண்ண போறீங்க, அப்படிதானே?
ஆ ஆமாம். இப்போ இன்ஃப்ராக்குள்ள
So you are going to remove user from Active Directory.
Yeah.
So அதுக்கு நீ you have to go tools, Active Directory user and computers. So இங்கே எந்த யூசர் கிரியேட் பண்ணிருக்கீங்களோ அந்த யூசர்ஸ்லாம் தெரிவாங்க. ஓகே, இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் ஒரு யூசர் கிரியேட் பண்ணுறேன். Let me create ஒரு யூசர். நியூ போயிட்டு யூசரில் I'm creating my name Theri அப்படின்னு கொடுக்குறேன். லாகன் நேம் வந்து தேரி குமார் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ நெக்ஸ்ட் கொடுத்துட்டு இதில் பாஸ்வேர்ட் நெவர் எக்ஸ்பயர் கொடுத்தோம்னா அந்த பாஸ்வேர்ட் எக்ஸ்பயர் ஆகாது. இதை நீங்கள் சூஸ் பண்ணல அப்படின்னா பாஸ்வேர்ட் எக்ஸ்பயர் ஆயிரும். பாஸ்வேர்ட் நெவர் எக்ஸ்பயர் கொடுத்துட்டு ஒரு பாஸ்வேர்ட் கொடுத்துக்கணும். Then next finish. இப்போ அந்த யூசர் கிரியேட் ஆகிட்டேன். பட் எனக்கு நான் யூசர் தான், எனக்கு எந்த ஒரு அட்மின் ரைட்ஸும் கிடையாது. Which means I cannot install or uninstall the applications, I P change பண்ணுறது, செட்டிங்ஸை மாற்றுறது, எந்த இதுவுமே என்னால் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதில் போயிட்டு ஒரு ஐபி அட்ரஸ் என்னால் மாற்ற முடியுதா பார்க்குறேன். இப்போ நான் அட்மினிஸ்ட்ரேட்டர் அக்கௌண்ட்ல இருக்கேன், சரியா? இப்போ I can able to view the I P settings.
இப்போ அதே இது what I'm going to, நான் இதை லாக் அவுட் பண்ணுறேன். ஸோ இதை லாக் அவுட் பண்ணிவிட்டு சைன் அவுட் பண்ணுறேன். சைன் அவுட் பண்ணிட்டு என்னோட அக்கௌண்ட் மூலமாக போகிறேன். ஸோ அதர் யூசர் போங்க. அதர் யூசர் போயிட்டு the sign in method you are trying to use it, is it allowed? Okay.
Front dot slash okay.
இல்லை, டாட் ஸ்லாஷ் வந்து லோக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர் தான் dot slash. Account name கரெக்டாக தானே கொடுத்தேன். அக்கௌண்ட் நேம் தானே கொடுத்தேன், வேறு என்ன கொடுத்தேன்? So at that user computer D S A dot M S C கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ யூசரில் Therikumar display name, logon name என்ன? லாகான் நேம் வந்து தேரிக்குமார் தான் இருக்குது. Techie slash Therikumar, password never expire. So லாகின்ல ஏதாவது பிரச்சனை இருக்குது.
ப்ரோ நெட்வொர்க் ஏதாவது பிரச்சனை பண்ணுங்க.
ப்ரோ நீங்க நீங்க அட்டு அந்த டொமைன் நேம் மென்ஷன் பண்ணுங்க. திரைக்குமார் அட்டு உங்க டொமைன் நேம் போட்டு பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் லாகின் பண்ணும்போது மேபி டொமைன் நேம் கரெக்டாக
இல்லை, யூஸ்வலாக ஸ்லாஷ் போட்டாலே வரும். Let's try.
இல்லை, சம் டைம் அட்டு போட்டு பாருங்களேன்.
ஓகே, இது ஆக்சுவலி அந்த யூசர் கிரியேஷன்ல ஏதாவது பிரச்சனை இருக்குது.
ம்.
ஓகே.
ஃபைன், அதை செக் பண்ணுறேன் நான்.
ப்ரோ
ஸோ இப்போ யூசர் எப்படி கிரியேட் பண்ணணும் பார்த்துட்டோம். அது லாகின் மட்டும் நான் இன்னொரு கிளாஸில் சொல்கிறேன் அப்படின்ட்டு.
நெட்வொர்க் அடாப்டர் செக் பண்ணுங்க ப்ரோ. மேபி அதுக்குள்ள இஷ்யூ இருக்கலாம்.
டொமைன் யூசர்ஸ்லாம் இருக்குது. ஓகே, சரி, நான் இன்னொரு செஷன் எப்படின்னா எடுப்பேன். யூசர் கிரியேட் பண்ணுறது, குரூப் கிரியேட் பண்ணுறது, பெர்மிஷன் அசைன் பண்ணுறது, அந்த செஷனில் இதை டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு செஷன் போதும்.